லைவ்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு Pavithra வுக்கு ஒரு ஹார்ட் எடுத்துட்டாங்க. ஹார்ட்னா அப்படி இல்ல, ஏன்னா பாத்தீங்கன்னா ஏஞ்சல் டிவில் டாஸ்க் வந்து இந்த வீக்லி டாஸ்க் வந்து போயிட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு 1 லட்சம் பேர் வந்துட்டு லைவ் பாத்துக்கிட்டே இருக்காங்க. நான் டெய்லி பார்க்கும் போது 30-40,000 பேர் மட்டும் தான் பாத்துட்டு இருப்பாங்க. இப்போ 1 லட்சம் பேர் உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க. ஏஞ்சல் டிவில் டாஸ்க் வந்து சீசன் செம்மையா போயிட்டு இருக்குங்க. இந்த சீசன் வந்து தூக்கி விட போறதே வந்துட்டு ஏஞ்சல் டிவில் டாஸ்க் தான். பயங்கரமா வந்துட்டு அவங்க ஒரு ஏஞ்சல்ட்ட வந்து 3 ஹார்ட் கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்துட்டு கோவப்படுத்தி என்ன வேணா பேசி வந்துட்டு அவங்களை கோவப்படுத்தி அழுவ விட்டாங்கன்னா வந்து அந்த ஒரு ஹார்ட்டை வாங்கிடலாம். இதான் வந்து காலையில வந்து Pavithra ட்ட ஒரு ஹார்ட் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம Anshitha ட்ட 2 ஹார்ட் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப Pavithra ட்ட வந்துட்டு Pavithra வந்து மஞ்சள் வந்து முட்டை வாயில ஊத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்களும் குடிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாவம் வந்துட்டு இதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே ஊத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த SACHANA வந்துட்டு Anshitha க்கு முட்டையை ஊத்திக்கிட்டே இருக்காங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏஞ்சல் டீம்லாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது வந்து Pavithra வந்து செம்மையா அழுகுறாங்க. என்ன பாத்தீங்கன்னா இப்படிலாம் பண்றாங்க, அவங்க வந்து டால் டாஸ்க் எல்லாம் வச்சு பேசுறாங்க, நான் அப்படிலாம் பண்ணல, அவங்க முட்டையை ஊத்துறது இது கூட எனக்கு கவலை இல்லை, அவங்க வந்து டால் டாஸ்க் வச்சு எனக்கு ரொம்ப ட்ரிகர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து Sathya ல வந்து அப்படிதான் ட்ரிகர் பண்ணுவாங்க, அப்படிதான் எல்லாமே பேசுவாங்க, அதெல்லாம் அடக்கிட்டு தான் இருக்கணும், என்ன கூட தான் நீ ஒண்ணுமே பண்ணல, வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து என்னையும் தான் சொன்னாங்க, நானும் அமைதியா தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க திரும்ப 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 அந்த டால் டாஸ்க்லேயே வந்து நிக்கிறாங்க. 5 பேர் 5 பேர் 5 பேர் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு டால் டாஸ்க்லேயே வந்து நின்னுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு Anshitha Tharshika, Jackqulin, Soundarya அவங்க 2 பேருக்கும் பயங்கரமான ஒரு 3 பேருக்கு சண்டை வந்துச்சு. இது வந்து ஆல்ரெடி நான் 2 வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம செக் பண்ணி போய் பாருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா இவங்க 2 பேருக்குமே சௌந்தர்யாவா இருக்கட்டும், நம்ம சௌந்தர்யா வந்து Jeffry க்கு வந்து சப்போர்ட் போனாங்க. சௌந்தர்யா வந்து என்னன்னா Tharshika வந்து 130 தோப்பு போட்டு அதனால வந்து Jackqulin Soundarya வந்து போய் சப்போர்ட் கேட்க போய் Tharshika வுக்கு உங்களுக்கு செம்மையா முட்டிச்சு. இதுக்கு காரணமே Anshitha தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா வந்து Anshitha காண்டி தான் இவன் வந்து தோப்பு போட்டுக்கிட்டு இருந்தான். Anshitha வந்து அந்த பேட்சை கழட்டி கொடுக்கணும் அப்படிங்கறக்காண்டி தான் இப்ப வந்து தோப்பு கரணம் போட்டுக்கிட்டு இருந்தான். அது 50 வர வரைக்கும் நிப்பாட்ட மாட்டியாடி அப்படிங்கிற மாதிரி வந்து கேவல கேவலமா இப்ப கழுவி கழுவி ஊத்தி இருந்ததும் அந்த வீடியோ போட்டு தான் மறக்காம செக் பண்ணி பாருங்க. உன் தம்பி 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 தொம்பி திம்பிங்கிற நீ வந்து போய் சொல்லலாம் மாட்டியா, நீ வந்து இப்பெல்லாம் பண்றாங்க அப்படிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் மாட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா வந்து சொல்லிட்டு இருந்ததும் பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்துட்டு Jackqulin Soundarya வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து டிவில்ங்கிறதுலயே வரல. அதுக்கப்புறம் இந்த ஒரு சண்டை வந்து அதுக்கப்புறம் கிளாஷ் ஆகி அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடந்து யாரை ஜெயிலுக்குள்ள போடலாம் அப்படிங்கிற போது அதுக்கப்புறம் வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு டிவில் டாஸ்க்ல எப்பயுமே இருக்கவங்க வந்துட்டு இவங்க மட்டும் தான். யாருன்னா Jackqulin Soundarya மட்டும் தான் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா வந்து செம்மையா திட்டுறாங்க, கேவல கேவலமா வந்து பேசுறாங்க. யாருன்னா Anshitha வை அவங்களும் வந்து சிரிச்சுட்டு சமாளிச்சு போயிட்டு இருக்காங்க. இது வந்து எங்க கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படிங்கிறது தெரியல. அவ்வளவு கேவலமா முட்டையை உடச்சு ஊத்துறதா இருக்கட்டும், முட்டையெல்லாம் வந்து Pavithra லாம் பாவம் அப்படியே குடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு அவங்க வந்து வெளியில சொல்லாம அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏஞ்சலுக்கு மேபி வந்து ஏஞ்சலுக்கு ஏதாச்சும் ஒரு சிலுமி சேவையில பண்றது மாதிரி ஏதாச்சும் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து கேவலமா பேசுறாங்களோ அவ்வளவு எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறதும் பார்க்க முடியுது. Anshitha லாம் என்ன நடக்குது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.